இந்த வண்டிக்கு பேங்க் லோன் தமிழ்நாடு முழுவதும் எங்கே வேணாலும் போட்டு தந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் சரி, இந்த வண்டிக்கு பேங்க் லோனு நாலே காலிலிருந்து நாலரை லட்சம் உங்கள் ப்ரொஃபைல் பார்த்து பண்ணி கொடுத்துறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இந்த வண்டி மார்க்கெட்லேயே கொஞ்சம் டிமாண்டில் போயிட்டு இருக்கு. நல்லா நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் டிமாண்டில் தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு ஓனர் வண்டி விஎக்ஸ்ஐ சவர்லெட் க்ரூஸுங்க. பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்ல வண்டி தான், சூப்பர் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர்லேருந்து இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா கரண்ட்ல இருக்குங்க. வண்டியுமே தெளிவான வண்டிங்க. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்றாங்க. எல்லாமே கரண்ட்ல இருக்குதுங்க. வாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. வணக்கம் யூடியூப் கஸ்டமர் அறுவலுக்குன்னு ரொம்ப ரொம்ப நாளாச்சு யூடியூப் கஸ்டமரை நான் பார்த்து. நம்ம கிளாசிக் தமிழா இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஒரு ஒன்றரை மாதம் ஆச்சு நான் உங்களை சந்திச்சு. போன வட்டம் கொடுத்த அன்பு ஆதரவுலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வண்டி நிறையா போயிடுச்சுங்க. இப்போ இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு எட்டு வண்டி பக்கம் இப்போ நாங்கள் போட போகிறோம். இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஷாப்பை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். நம்ம ஷாப் வந்து JOSE CARS. இந்த JOSE CARS எங்கே இருக்குன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா நெசவாளர் காலனி பஸ் ஸ்டாப்பில் ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடியில் நம்ம ஷாப் இருக்குங்க JOSE CARS. இதே நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றீங்க அப்படின்னா சாந்தேட்டர் தாண்டோன்னே லெஃப்ட் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடியில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. எப்பயுமே மென்மேலும் நல்ல ஆதரவு எனக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்பயும் எனக்கு எப்பயும் தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு கம்பல்சரி இருக்குது யூடியூப் கஸ்டமருக்காக. இப்போ நம்ம போட போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வண்டி போட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம்லேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இப்போ நம்ம வண்டி போட போகிறோம். இதில் லோ பட்ஜெட் கேட்குறவங்களும் எடுத்துக்கங்க, ஹெவி பட்ஜெட் கேட்குறவங்களும் எடுத்துக்கங்க. உங்களுக்காகவே பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்காக லோன் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. லோன் தான் நிறைய கேட்குறாங்க. எங்கே வேணாலும் லோன் போட்டு கொடுத்துலாங்க. என்னென்ன வண்டியோ அந்தந்த வண்டிக்கு தக்கன நாங்கள் எங்கே லோன் போடணுமோ அந்த லோன் உங்களுக்கு நல்லபடியாக போட்டு கொடுத்து உங்களுக்கு நல்லபடியாக வண்டி கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள்கிட்ட வந்து வண்டி எடுங்க, வந்து பாருங்க, வந்து விசிட் பண்ணுங்க. இப்போ வண்டியெல்லாம் சொல்கிறேன், வாங்க வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டிம்ங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் மூணு. வண்டி அடிபடாத சுத்தமான வண்டிங்க. நல்லா பாருங்க, வண்டி நல்ல வண்டி. வாங்க, எஃப்சி மட்டும் எடுக்கணுங்க. இப்போ அந்த வண்டியோட இன்டீரியர்லாம் நம்ம அண்ணன் காமிச்சிட்டு இருக்காரு உங்களுக்கு. வண்டி சூப்பராக இருக்குங்க. விஎக்ஸ்ஐ மாடலுங்க. அதாவது இந்த பட்ஜெட்டில் A C, power steering, power window, நாலு டோருமே பவர் விண்டோ வந்துருங்க. எஸ்டீம் நல்ல வண்டிங்க. நல்ல இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். டயர்லாம் நல்லா இருக்குங்க. ஏசி நல்லா இருக்கும். இப்போ இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. எஃப்சி இல்லை, அந்த எஃப்சியை கழிச்சு ஒரு ஒரு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. இந்த வண்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன நெகோசியல் பண்ணுறதா பண்ணி கொடுக்குறேன். வாங்க. இப்போ நீங்க பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. மார்க்கெட்லேயே நல்ல பிரைஸ் நல்லா போயிட்டு இருக்கு. வண்டியே ரொம்ப டிமாண்டா இருக்குங்க. எல்லாருமே மாருதி ஆல்டோ தான் கேட்குறாங்க எங்கள்கிட்ட வந்து. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. வந்து வண்டியை பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனருங்க. ரெண்டு ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கரண்ட் இப்போத்தே எடுத்துருக்குறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போத்தே அந்த வண்டிக்கு எஃப்சி எடுத்துருக்குறோம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. எல்எக்ஸ்ஐங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளர இன்டீரியர் நல்லாயிருக்கும். ஏசி நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த வண்டிக்கு நீங்கள் நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. வாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இன்னும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி வண்டி பண்ணி தரேன். வாங்க அடுத்து பார்க்க போகிற வண்டி நம்ம பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. இதுவும் ரெண்டு ஓனர் தான், நல்லா புரிஞ்சுங்க. எல்எக்ஸ்ஐ. இதில் வந்து எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இது நம்ம எடுத்து கொடுக்கலாம் கொடுக்கலாம் இல்லை நீங்கள் அதை கழிச்சு வாங்கலாம் வாங்கிக்கலாங்க. வண்டியோட இன்டீரியர் மற்றெல்லாம் பாருங்கள். நல்லா கலருங்க, ப்ளூ கலர் சூப்பராகும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குங்க. ஏசி சூப்பராக இருக்குங்க. இன்டீரியரெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோட் பண்ணுறாரு. இவர் பதினஞ்சு ரூபா கம்மி பண்ணி தரேன்டாரு. அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுக்குறேன்டாரு. எஃப்சி அவங்களை எடுத்துக்கிற சொல்லிட்டாரு. நேராக வந்து பாருங்க, என்னன்றதை விசிட் பண்ணி பார்த்துட்டு என்னன்றதை நெகோசியேட் பண்ணி நான் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோங்க. நல்லபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வச்சுங்களா. ரெண்டு ஓனர் வண்டிங்க, சூப்பர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. அதாவது A C, power steering, power window, back wiper முதல் கொண்டு வருங்க. வண்டி பாருங்க, அவ்வளோ தெளிவான வண்டிங்க. நல்ல இன்டீரியரு, பின்னால் பார்த்தீங்கன்னா பேக் வைப்பரு எல்லாமே வந்துடுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ஏசியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர்லேருந்து இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுமே தெளிவான வண்டிங்க. வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கஸ்டமர் கொடுக்க சொல்லிட்டாரு. வாங்க என்ன அதில் நெகோ சொல்லணும், வண்டி விசிட் பண்ணி பாருங்க, நான் பேசி பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் எங்கே வேணாலும் அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு முழுக்க கூட கடல் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் குரூஸுங்க. பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி இருக்குது, நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்ல வண்டி தான், சூப்பர் வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, மூணு ஓனர், எல்டி ஜெட்டுங்க. அதாவது top end model, button start எல்லாமே வந்துடும், சன் ரூப் வந்துடும், எல்லாமே நல்ல வண்டிங்க. இந்த வண்டியை பாருங்க. டீசல் டீசல் வெஹிக்கிளுங்க, சூப்பர் வண்டி, நல்ல வண்டி. எல்டி ஜெட் அலாய் வீலு எல்லாமே வருங்க. உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ இல்லை எல்லாமே இருக்குது. கிளைமேட் கண்ட்ரோல், ஏசி. உள்ளார பார்த்தீங்கன்னா சன்ரூப் காட்டுங்க, சன்ரூப் மாடலுங்க. உள்ளார இன்டீரியர் பூராமே லெதர் சீட்டுங்க, எல்லாமே கம்பெனிலே வர்றது, கம்பெனிலே வர லெதர் சீட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லா எல்லாமே லெதர் சீட்டு எல்லாமே பாருங்கள். இந்த climate control, A C, cruise control எல்லாமே இருக்குங்க. வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்கிறாரு. நான் அப்படி இப்படின்னு சொன்னேன். சரி நேராக பார்ட்டி வரட்டும், கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்கிறாரு. விசிட் பண்ணி பாருங்க, நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். டேரக்ட் கஸ்டமர் இருக்கு, நேராகவே உட்கார வச்சு பேஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. மார்க்கெட்லேயே கொஞ்சம் டிமாண்டில் தான் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிளுங்க.
விஎக்ஸ்ஐ மாடல். வாங்க இந்த வண்டியோட இதெல்லாம் பார்க்கலாம், வியூ பார்க்கலாம். நாலு டயரு நல்லா நல்லா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. விஎக்ஸ்ஐ மாடல் உள்ள இன்டீரியர்லாம் நல்லா ஜம்முன்னு தாங்க இருக்குது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு பதினாறு V X I V X I A C, power steering, power window, central lock. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்களா, நல்லா அருமையாக போட்டிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கும் வண்டியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணி அஞ்சு ரூபான்னு சொல்கிறாருங்க. ஒரு நாலு தொண்ணூறு வாங்க, நேராக வாங்க, சின்ன நெகோசியல் பண்ணி தரேன். ரொம்ப ரொம்ப உண்மையில கம்மியான வண்டிங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் தமிழ்நாடு முழுவதும் எங்கே வேணாலும் போட்டு தந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் சரி, இந்த வண்டிக்கு பேங்க் லோனு நாலு காலிலிருந்து நாலரை லட்சம் உங்கள் ப்ரொஃபைல் பார்த்து பண்ணி கொடுத்துறாங்க. வாங்க விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார். நல்லா புரிஞ்சுங்க, இந்த வண்டி மார்க்கெட்லேயே கொஞ்சம் டிமாண்டில் போயிட்டு இருக்கு. நல்லா நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் டிமாண்டில் தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு ஓனர் வண்டி விஎக்ஸ்ஐ. நல்லா பாருங்க, விஎக்ஸ்ஐ மாடலுங்க. அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியரில் இப்போ காமிச்சிட்டு இருக்காரு பாருங்க. நாலு டயருமே நல்லா இருக்கும். உள்ளார இன்டீரியர் பாருங்க, செம சூப்பராக போட்டிருக்காங்க. விஎக்ஸ்ஐங்க, A C, power steering, power window, central lock வந்துருங்க. சரிங்களா? வேறு அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ஒரே ஓனருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் மூணு ரூபா கோட் பண்றாருங்க. ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா நெகோசியல் பண்ணி தந்தலான்ட்டாரு. நீங்க நேராக விசிட் பண்ணி பாருங்க, பண்ணி தரேன். இந்த வண்டிக்கும் நீங்க தமிழ்நாடு முழுக்க எங்க இருந்தாலும் நம்ம லோன் வாங்கி தரலாங்க. லோன் ஃபெசிலிட்டியோட இருக்குங்க. நல்ல வண்டி, வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டா இயான். நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுவும் மார்க்கெட்ல நம்ம டிமாண்டான வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர், திருப்பூர் நம்பர். இந்த வண்டியோட நம்பர் திருப்பூர் நம்பருங்க, லோக்கல் நம்பரு. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. எரா ப்ளஸ்ஸுங்க. A C, power steering, power window வந்துருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்குறாருங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் வெரி ஃபைனல் கொடுக்க சொல்றாரு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க, பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு முழுவதும் எங்க வேணாலும் லோன் வாங்கி தரப்படும் இந்த வண்டி. ஏன்னா பதினெட்டு மாடல், ரொம்ப கம்மியான வண்டிக்கு என்னால் லோன் பண்ணி தர முடியும். வந்து விசிட் பண்ணி பாருங்க.